எப்படி மூவ் பண்ணுவீங்க அவங்களுக்கு?
எல்லாத்துக்கும் சேர்த்தான் போராடுவேன். நீங்க முதல்ல மக்களை வெளியேற்றணுங்கிறதுக்கு அவசர அவசரமா காசு கொடுக்கறது, உங்களுக்கு கீழே போங்க, இந்த பட்டா இருக்கு அது இருக்குன்னு வெளியேறிட்டோம்னா அப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது. அந்த இடத்துல இருக்கிற வரைக்கும் தான் எனக்கு பிடிமானம் இருக்கும், எனக்கு அதை கேட்கறதுக்கு உரிமை இருக்கும். அதை விட்டு வெளியேறிட்டா அப்புறம் முடிஞ்சு போச்சு தானே. அப்புறம் நான் வெளியேறிட்டா அந்த பட்டா வேற ஆள் பேர்ல இருந்தா நான் என்ன பண்ண முடியும்? யார்கிட்ட போய் எந்த அதிகாரிகிட்ட போய் பேச முடியும்? அது அவ்வளவுதான் பார்த்துக்குமான்னு போயிடுவான். அப்போ ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா ஏற்கனவே அவங்க
இந்த வீட்டுமனை பட்டாவே வேற பேர்ல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க அவங்க.
யாரு
இப்போ இலவச வீட்டுமனை பட்டா இப்போ எனக்கு கொடுத்த பட்டா இப்போ அடுத்தவங்க பேர்ல இருக்கு. இப்போ விசாரிக்கும் போது அதான்
அதுதான் சொல்றேன், வெளியேறதுக்கு தான் பார்ப்பாங்க எதையாவது சொல்லி. வெளியேற்றிட்டாங்கன்னா கஷ்டம். இப்ப அந்த மாதிரி இருக்கும்போது அதுக்குன்னு சேர்த்து தான் நாங்கள் போராடணும். நீங்க போலியா ஒரு ஆவணத்தை காட்டி ஒரு பட்டாவை காட்டி மக்களை வெளியேற்றக்கூடாதுன்னு தான் நம்ம சேர்த்தான் போராடணும்.
ஆனால் இப்போ வந்து மூணு மாசமா அவங்களுக்கு எந்த வாழ்வாதாரம் இல்லை.
இப்போ அவங்க வந்து இப்போ மாஸ்க்
ஆறு மாசமா
ஆறு மாதம், மூணு மாதம் சொன்னாங்க, ஆறு மாசமா இல்லாமல் நம்ம கட்சி சார்பாட்டு அவங்களுக்கு ஏதாவது உதவி பண்ணுற மாதிரி
அது செஞ்சிருக்கோம். தம்பிகள் போய் பார்த்துருக்காங்க, செஞ்சிருக்கோம். இப்ப மேலே ஏறி போக முடியாது அவ்வளவு இது. இப்ப என்னையவே பாருங்க, இப்ப மூணு நாளா நான் இங்கிருந்து அவங்கள போய் சந்திக்க முயற்சி பண்றேன். பல முறை வருவேன், வரும்போதெல்லாம் கேட்பேன், அனுமதி மறுக்கப்படுது. இப்போ அதனால தான் இப்போ வலுக்கட்டாயமா அவங்க கீழே இறங்கி வர வைக்க நிலைமை வந்துருச்சு. இப்போ நமக்கு உண்மை நிலவரம் நமக்கு தெரிய வரும்போது சும்மா வெறும் தாளில் மனுவாக வாங்கி என்ன பண்ண முடியும்? அவங்களே நேரடியாக கேட்டால் தான் என்ன நடக்குதுன்னு தெரியுது. இப்போ அவங்க கடைசி கோரிக்கை, நீ சுற்றுலா தலம் வச்சுக்க, என்ன வேணாலும் வச்சுக்க, இடத்த எங்களுக்கு ஒரு ஓரத்தில் ஒரு இடத்த கொடுத்துரும், நாங்கள் அங்கே வீடு கட்டி வாழ்ந்துக்கிறோம். இருந்த இடத்துல நாங்கள் ஏதோ ஒரு தோட்ட தொழிலை பண்ணி ஒரு கத்திரிக்காயோ வெண்டைக்காயோ ஏதோ விளை வச்சு பொழைச்சிக்கிறோம். அல்லது நீங்கள் சுற்றுலா தலம் வச்சா அதை வட்டி ஒரு சாப்பாட்டு கடை அல்லது ஒரு கடையை வச்சு ஏதோ ஒரு வண்டி வாகனத்தை வச்சு ஓட்டி கூட பொழைச்சிக்கணும்னு அவங்களுக்கு அங்கே வாழ்வு வாழ்விடமும் வாழ்வாதாரமும் தேவைப்படுது. அவ்வளோதான்.
இதுதான். இப்போ அவங்களுக்கு வேற ஏதாவது நம்ம கட்சி சார்பாட்டு வேற ஏதாவது உதவி பண்ணுற மாதிரி.
அது செய்வோம். அது சொல்லிட்டு செய்யறது இல்லை உதவி, அது செய்வோம்.
சார், கனிம வள கடத்தல் பெரிய பிரச்சனை. நீங்க நிறைய போராட்டங்கள் நடத்திருக்கீங்க. ஏன்னா தொடர்ச்சியா நெல்லை, கன்னியாகுமரி மாவட்டத்தில், தென்காசி மாவட்டத்தில் தொடர்ச்சியா கனிம வளம் கடத்தப்பட்டு இருக்கு. அது விஷயமா ஏதாவது வலுவான போராட்டங்கள் தான் நடத்துறீங்க?
தினம் தான் போராடிட்டு இருக்கோம். நேற்று கூட கன்னியாகுமரியில் அது குறித்து தான் பேசியிருக்கோம், போராடுறோம். போராட்டங்களுக்கு இந்த அதிகாரம் மதிப்பளிக்குதான்னு பாருங்க. நீங்கள் என்னை கேள்வி கேட்குறீங்க, ஆனால் அந்த வென்று போகிறவங்கள்ட்ட யாரும் எந்த கேள்வியும் கேட்கறது இல்லை. அதிகாரத்தில் இருக்கவங்களுக்கு தெரியாமல் இந்த கனிம வளம் கொள்ளை போகுதா பாருங்க. எந்த மாநிலத்துக்கு போகுது?
கேரளா
கேரளாவுக்கு. கேரளாவிலிருந்து இங்கே என்ன வருது? கழிவு. அப்போ கேரளாவின் குப்பை மேடு என்னுடைய மாநிலம். என்னுடைய வளங்களை கொள்ளையடிக்க அவங்களுக்கு கொள்ளை கொடுக்கறதுக்கு இந்த ஒரு மாநிலம். இது எப்படிப்பட்ட ஆட்சி முறை? கேட்டால் நல்ல ஆட்சிங்கிறீங்க. உங்களுக்கு தெரியாம அந்த குப்பை இங்கே வருதா? உங்களுக்கு தெரியாம என்னுடைய வளங்கள் அங்கே போகுதா? அது எப்படி? அந்த ஊர்ல மலை இருக்கா இல்லையா? அந்த ஊர்ல மணல் இருக்கா இல்லையா? ஏன் அவங்க வெட்டுறதில்ல? ஏன் அவங்க வெட்டுறதில்ல?
வளங்கள் பாதிப்பு.
அப்புறம் அதை பற்றி உங்களுக்கு கவலை இல்லை, ஏன்னா அது உங்க நிலம் இல்லை.
இது உங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை. என் தாய் நிலம் எப்படி போனால் உங்களுக்கு என்ன, தரிசா போனா என்ன, குப்பை மேடானா என்ன, அது அதனால என்ன உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஏன் ஸ்டெர்லைட்டு கேரளாவில் வைக்கல? ஏன் அணுவுல கேரளாவில் இல்லை? தம்பி, ஏன் கேரளாவில் மீத்தேன் ஈத்தேன் எடுக்கல?
இப்போ மக்கள் மக்கள்.
ஏன் மீத்தேன் ஈத்தேன் கேரளாவில் எடுக்கல? ஏன் இந்த ஸ்டெர்லைட் அங்கே வைக்கல? அங்கேயும் கடற்கரை இருக்குல்ல, ஏன் அணுவுல முதல்ல அங்கே தானே வந்தது, ஏன் அங்கிருந்து இங்கே வந்தது? அவன் நம் வெளிச்சத்தில் வாழ்வதை விட உயிரோட வாழ்வது முதன்மையானதுன்னு முடிவெடுக்கிறான். நீங்க அப்படி முடிவெடுக்கல? அவனுக்கு என்ன செய்ய, அவனுக்கு என்ன, அந்த மண்ணை மக்களை உயிரா நேசிக்கிற தலைவன் இருக்கான். எனக்கு இல்லை. எனக்கு இருக்கிறது தலைவன் இல்லை, தரகர்கள். கமிஷனை வாங்கிட்டு கையெழுத்து போடுற புரோக்கர்ஸ். நாங்க நினைச்சுக்கிட்டு இருக்கோம் ஒரு தடவையும் தலைவரை தேர்வு செய்யறோம்னு. அது கெடுவாய்ப்பா தரகர்களையே தொடர்ச்சியா தேர்வு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதனாலதான் இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. ஒரு பகுதியில இவ்வளவு பிரச்சனைனா நாடங்களும் எவ்வளவு பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறீங்க? இது வந்து உழைக்கும் அடித்தட்டு மக்களுக்குள்ள ஒரு பிரச்சனை நினைக்காதீங்க. அரசு அலுவலர்கள் இருந்து, மருத்துவர்கள் இருந்து, செவிலியர்கள் இருந்து, ஆசிரியர் பெருமக்கள் இருந்து, பேராசிரியர்கள் இருந்து எல்லா நிலையிலும் இந்த பிரச்சனை. இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு வேளாண் கல்லூரிக்கு படிக்கத்தானே என் பிள்ளைகள் போச்சு. இருபத்தி ஓராயிரம் பேர், அதுல எண்பது விழுக்காடு பெண் பிள்ளைகள், மாணவிகள். அவங்கள போய் நில அளவை, டிஜிட்டல் நில அளவைக்கு போன்னு சொல்லி அதுக்கு ஒதுக்கப்பட்ட ஆயிரத்தி ஐநூறு கோடி அந்த காசை வச்சு அதுக்கு உரிய பணியாளர்கள்ட்ட தானே நீங்க அளவு எடுத்திருக்கணும். படிக்க போன பிள்ளைகளை கொண்டு வச்சு அவங்களுக்கு என்ன பயிற்சி இருக்கும்? அந்த பிள்ளைகளை அதிகாலையில் கூட்டி கொண்டு காட்டுக்குள்ளே மேட்டு கிளம்பி வெயில அலைனா அந்த பூ மலையிலையும் செடிகளுக்குள்ள எந்த ஓய்விடம் இருக்கு, என்ன இருக்கு, என்ன பாதுகாப்பு இருக்கு? பத்து பிள்ளைய நாய் அடிச்சிருச்சு, ஒரு பிள்ளைய பாம்பு அடிச்சிருச்சு. யார் பதில் சொல்றது இதுக்கெல்லாம்? எல்லா இடங்களும் பிரச்சனை.